வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது உடல் எடையை குறைப்பதற்கான வழிமுறைகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உடல் எடை அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல எல்லாருக்குமே அதிகமான பிரச்சனையாக இருந்து கொண்டு வருகிறது. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்காக என்னெல்லாம் நம்ம சாப்பிடலாம் அப்படின்றத பத்தி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதாவது குழந்தைகள் இருந்தாலும் சரி, முதியவர்கள் இருந்தாலும் சரி, இப்பொழுது கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக ஏறிவிடுகிறது. உடல் எடை அதனால் கூட வேண்டியதாக இருக்கிறது. வெளியில் வாங்கி உண்ணக்கூடிய உணவினால் அதிகமான கொழுப்பு சத்துக்கள் உடலில் அதிக அளவில் சேர்வதால் உடல் எடை அதிகமாகவே பெருகி வருகிறது. அதாவது நெல்லிக்காய் நெல்லிக்காயை பெரிய நெல்லிக்காய் வாங்கி தினமும் உண்டு வந்தால் நம்மளுடைய உடல் எடை குறையும் என்று தெரிவிக்கப்படுகிறது. திராட்சை பழங்கள் திராட்சை பழங்களுக்கு அதிகமான சத்துக்கள் இருப்பதால் அதில் உடல் எடையை குறைக்கக்கூடிய பொருட்கள் என்று அதை கூறி வருகிறார்கள். செரி பழத்தை சாப்பிட்டு வந்தாலும் உடல் எடையை குறைக்கக்கூடியதாகவே இருக்கிறது. பெரி பழம், செரி பழம் இந்த பழ வகைகளை வாங்கி உண்டு வந்தால் உடல் எடை கண்டிப்பாக குறையும். எதை செய்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை உண்டு வந்தீர்கள் அப்படின்னா உங்களுக்கு உடல் எடையை குறைக்கக்கூடியதாக இருக்கும். நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்றது ஒரு மண்டலம். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை இதை ஒரு கணக்கில் வைத்து உண்டு வந்தால் உடல் எடையை குறைக்க முடியும் என்று தெரிவிக்கிறார்கள். நெல்லிக்காய், திராட்சை பழம், செரி பழம், பெரி பழம் நார்ச்சத்துக்கள் இதில் ஆன்டி ஆக்சைடும் அதிக அளவில் உள்ளதால் இப்பழத்தை உண்டு வந்தால் கண்டிப்பாக உடல் எடை குறையும் என்று தெரிவிக்கிறார்கள். இதில் இனிப்பு சுவை, புளிப்பு சுவை கொண்டிருப்பதால் குறைவாக கலோரிகளை மட்டும் கொண்டுள்ளது. அதனால் உடல் எடையை குறைக்கக்கூடியதாக இருக்கிறது. முட்டை உடலை வலுவூட்டுவது மட்டும் அல்லாமல் உடல் எடையை குறைக்கவும் முட்டை உதவுகிறது என்று தெரிவிக்கிறார்கள். அதாவது இந்த பழத்தில் நெல்லிக்காய் என்பது நம்மளுடைய உடல் எடையை குறைக்கும் என்றும், திராட்சை, செரி பழங்கள் உடல் எடையை குறைக்கும் என்றும் நாம் இன்று தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் உடல் எடையை குறைக்க முட்டையும் உதவுகிறது அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டோம். பேரிச்சம்பழத்தில், திராட்சை பழத்தில், நெல்லிக்காயில் ஆன்டி ஆக்சிஜன் அதிக அளவில் இருக்கிறது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். முட்டையானது நம் உடலுக்கு தேவையான புரதங்கள், ஆரோக்கியம் நிறைந்த கொழுப்புகள் முட்டையில் கிடைப்பதால் அதை உண்டு வந்தால் உடல் எடை குறையும் என்று சொல்கிறார்கள். இதை சாப்பிடுவதால் நமது வயிற்றில் சீக்கிரம் நிரம்புவதோடு குறைவான கலோரிகளை கொண்டதாகவும் இருக்கிறது. அதனால் முட்டையை உண்டு வந்தால் உடல் எடை குறையும் என்றும் தெரிவிக்கிறார்கள்.
வீட்டில் தினமும் ஏதாவது ஒரு காய்களை போட்டு அதில் சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் சூப்பு போல் செய்து குடித்து வந்தால் உடல் எடைகள் அதிகமாக இருப்பவர்களுக்கு குறையும் என்றும், இதில் குறைவான கலோரியை கொண்டிருப்பதால் சூப் குடிப்பது உடல் எடையை குறைக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அதனால் ஏதாவது ஒரு காயை வைத்து தினமும் சூப்பு குடித்து வந்தால் உடல் பருமன் குறையும். நார் சத்துக்கள் புரதம் நிறைந்த ஓட்ஸை குறைவாக கலோரி கொண்டிருப்பதோடு குறைவாக சாப்பிட்டாலோ உங்கள் வயிற்றில் முழுமையாகிவிடும். அதனால் தொப்பை குறைவது அதிகமாக இருக்கும். அதனால் வயிற்று பெருத்த பகுதி உள்ளவர்கள், எடை அதிகம் உள்ளவர்கள் இதை சாப்பிட்டு வரலாம். அவர்களுக்கு கண்டிப்பாக எடை குறையும் என்று தெரிவிக்கிறார்கள். கால்சியம் புரதம் சீஸில் அதிக அளவு இருப்பதால், கலோரின் கொழுப்பு குறைவாக இருப்பதால் உங்கள் எடையை குறைப்பதற்காக இதை பயன்படுத்தி வரலாம். சீஸ் சாப்பிட்டு வந்தால் கால்சியமும் புரதமும் அதில் குறைவாக இருப்பதால் உங்களுக்கு கொழுப்புகள் கலோரியும் கொழுப்புகளும் குறைவாக இருப்பதால் உங்கள் உடல் எடை கண்டிப்பாக குறையும். பாப்கார்ன் சாப்பிட்டு வந்தாலும் உடல் எடை குறையும் என்று ஆய்வாளர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். அதாவது இது பார்த்தால் நமக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் தெரியும். இதில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் இது உடல் எடையை குறைக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். பாப்கார்னில் நார்ச்சத்து அதிக அளவில் இருப்பதால் உடல் எடையை கண்டிப்பாக குறைக்கும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். அதுக்கடுத்து கொழுப்பு நிறைந்த இறைச்சி. கொழுப்பு நிறைந்த இறைச்சியில் புரதச்சத்துக்கள் அதிகமாக இருக்கின்றன. அதில் மற்ற இறைச்சிகளைப் போல் கொழுப்புகள் இல்லாமல் சாதாரணமாக உங்கள் எடையை குறைக்க இதை சாப்பிட்டு வந்தால் உங்களின் எடை கண்டிப்பாக குறையும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். மீன் சாப்பிட்டு வந்தாலும் உடல் எடை குறையும் என்று தெரியப்படுத்துகிறார்கள். ஒமேகா த்ரீ புரதம் அதிக அளவில் மீனில் இருப்பதால் மீன் சாப்பிட்டு வந்தால் கொழுப்பு சத்துக்கள் குறையும் என்றும் உடல் எடை குறையும் என்றும் தெரியப்படுத்துகிறார்கள். சியா விதைகள் இதை சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும் என்று தெரிவிக்கிறார்கள். இதில் நார்ச்சத்துக்கள் அதிக அளவில் இருக்கிறது. இந்த இதில் தாவரம் சார்ந்த புரதங்கள் சார்ந்த நிறைய சத்துக்கள் இதில் இருக்கின்றன. ஆகையால் இதை உண்டு வந்தால் எடை குறையும் என்று குறிப்பிட்டு வருகிறார்கள். அதாவது நமக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோய்கள் எதனால் வருகிறது என்றால் உடல் உடல் பருமனால் வரக்கூடியதாக இருக்கிறது. அதனால் உடல் எடையை சரியாக நாம் பயன்படுத்தி வந்தால் நமக்கு வரக்கூடிய நோய்களில் இருந்து நம்மால் தப்பிக்க முடியும். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தால் நம்முடைய உடல் எடை குறையும் என்று தெரிந்து கொண்டோம். அதாவது முட்டை, நெல்லிக்காய், திராட்சை, செரி பழங்கள், சோயாபீன்ஸ், காய்கறிகள் காய்கறிகள், பழங்கள், நார்ச்சத்து மிகுந்த ஓட்ஸ், மீன், இறைச்சி, முட்டை இவை உண்டு வந்தால் இவைகளை உண்டு வந்தால் உடல் எடைகள் குறையும் அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.